இலங்கை ஈழத்தமிழர் ஒருத்தர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான தீர்ப்பு ஒன்று அளிச்சிருந்தாங்க. இது வந்து அகதிகள்லாம் வந்து வரவேற்க முடியாது, இதெல்லாம் சத்திரமா அப்படின்ற மாதிரி. இதற்கு பல்வேறு தமிழர்கள் மத்தியில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க தீர்ப்பை?
உச்சநீதிமன்ற நீதிபதி அளித்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, அதில் அவர் தீர்ப்புக்கு தொடர்பில்லாத முறையில் இந்தியா என்ன சத்திரமா என்ற ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். தமிழர்கள் உறுதியாக ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்வதற்கு ஒரு எச்சரிக்கையை இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது என்பதை தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அகதிகளுக்கான பன்னாட்டு ஒப்பந்தம்னு ஒன்று இருக்கு. அதில் வந்து 48 49 நாடுகள் வந்து கையெழுத்திருக்கின்றன. அது இந்தியா ஒரு கையெழுத்து இடவில்லை.
ஏன் கையெழுத்துடல?
ஏன் கையெழுத்துங்கிறது இது வந்து
இல்லை அக்கறை இல்லை, மற்றவங்க மேலே அக்கறை இல்லை, நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும்.
1951 தான் அந்த அகதிகளுக்கான பன்னாட்டு ஒப்பந்தம் வந்துச்சு.
ம்
எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகள் அவர்களை வைத்து அவர்களை நிர்வகிக்க வேண்டிய, அவர்களுக்கான பொறுப்புகளை கடமைகளை ஆற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவுக்கு இருக்கிறது என்றால் பன்னாட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கையெழுத்திடாதனால அந்த கடமை கிடையாது இந்தியாவுக்கு.
சரி.
திபெத்திய அகதிகள் இருக்காங்க இங்கே.
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரியே திபெத்திய அகதிகளையும் ஏற்றுக்கிறாங்க, அதே மாதிரி பாகிஸ்தானில் வரக்கூடிய இந்துக்களை ஏற்றுக்கிறாங்க.
திபெத்திய
அவங்கெல்லாம் ஏற்று குடியுரிமை தரும்போது இலங்கை தமிழ் மட்டும் தரலன்னா அது என்ன நியாயம்?
ரொம்ப CAAன்னு சொல்லப்படக்கூடிய இந்திய குடியுரிமை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தது. ஆனால் அவங்க குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்க, இலங்கையை அதில் சேர்க்கல, அதே மாதிரி மியான்மரையும் சேர்க்கல. ஒருவேளை சேர்த்துருந்தா நமக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். அவர்கள் நிரந்தரமாக இங்கே இருப்பதற்கான உரிமையை கோர முடியாது என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை.
இல்லை, அதில் தான் தாத்தா சொல்கிறாரு, அவர் பிரிவு 21 மீறலை. அதே மாதிரி பிரிவு 19 என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் வாழ்கிற குடிமக்களுக்கு மட்டும்தான் இந்தியா குடியுரிமை தரப்படும், மற்ற நாட்டுக்காரங்களும் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இந்த அடிப்படை உரிமைகள் 29 வந்து லைஃப் அண்ட் லிபர்ட்டி. ஆனால் 19 வந்து அடிப்படை உரிமைகளில் 19 வெளிநாட்டவருக்கு பொருந்தாது, அது அகதிகளுக்கு பொருந்தாது. அதனால் நீங்கள் வந்து குடியிருக்கிறதுக்கான உரிமையை நீங்கள் கேட்க முடியாது.
ம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா சக்திவேல் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் விக்ரம், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
சரிங்க ஐயா. இப்போ 2 நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இலங்கை ஈழத்தமிழர் ஒருத்தர் வந்து சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது 7 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டு சிறை தண்டனை முடிச்ச உடனே நீங்கள் வேறு நாட்டுக்கு செல்லுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொன்ன மாதிரியும், அதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மேல்முறையீடு பண்ணுங்கன்ற மாதிரி அவங்க வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான தீர்ப்பு ஒன்று அளிச்சிருந்தாங்க. இது வந்து அகதிகள்லாம் வந்து வரவேற்க முடியாது, இதெல்லாம் சத்திரமா அப்படின்ற மாதிரி. இதற்கு பல்வேறு தமிழர்கள் மத்தியில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தீர்ப்பை?
உச்சநீதிமன்ற நீதிபதி அளித்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, அதில் அவர் தீர்ப்புக்கு தொடர்பில்லாத முறையில் ஒரு இது எந்த நாட்டு மக்களும் வந்து இருப்பதற்கு இந்தியா என்ன சத்திரமா என்ற ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை, தீர்ப்பில் இணைக்கப்படாத ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது மட்டும்தான் இப்போ வந்து நீதிபதி திபாங்கர் தத்தா அவர்கள் கூறியிருக்கிறார்.
நீதிபதி தத்தா அவர்கள். ம்.
இது வந்து அது நீதிபதியினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு மேலே வந்து அதில் வந்து பெரிய அளவில் அந்த நீதிபதியை எதிர்த்தோ அல்லது அந்த தீர்ப்பை எதிர்த்தோ நம்ம வந்து தமிழர்கள் தங்களுடைய வெறுப்பை காட்ட வேண்டிய தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் தமிழர்கள் உறுதியாக இந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய எச்சரிக்கையை உணர்ந்து கொண்டு அந்த ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்வதற்கு, அவர்கள் நிரந்தரமாக இந்தியாவில் இருப்பதற்கான அந்த முயற்சிகள் எதை எதை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையை இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது என்பதை தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எதனால இது? ம். சரி.
என்றால் நீதிபதி என்பவர் வந்து அவர் வந்து தனக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த சட்டங்களுடைய அடிப்படையில் பகுத்தாய்ந்து அந்த அவருடைய பார்வையில் நீதி வழங்கக்கூடிய ஒருவர் தான்.
ம். ஓகே.
அதற்கு மேலே வந்து அவர் கடவுளும் கிடையாது, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அரசரும் கிடையாது, அல்லது இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய சட்டங்களை வடிவமைத்து தரக்கூடிய ஆட்சியாளர்களும் கிடையாது என்பதை நம்ம ரொம்ப அடிப்படையில் கவனத்தில் வைக்க வேண்டும்.
ம்.
அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அரசரே நீதி அரசராக இருந்தார், எனவே அவர் கடவுளாக பார்க்கப்பட்டார். அந்த நிலையெல்லாம் கிடையாது இன்றைக்கு.
ம். ஓகே.
இன்றைக்கு அடிப்படையாக வந்து இருப்பது அரசியல் சாசன சட்டம் தான். அதற்கு மேலே இன்றைக்கு அரசியல் கட்டமைப்பில் இருக்கக்கூடியது மூன்று வகையான இருக்குது.
ம்.
நிர்வாகம் ஒன்று, மக்களவை ஒன்று, இல்லைன்னா சட்டசபையோ நாடாளுமன்றமையோ.
ம்.
மூன்றாவதாக இருப்பது நீதிபதி, நீதிமன்றம். இது மூன்று வந்து மூன்று வகையில் வந்து இன்றைக்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு நாட்டினுடைய அரசியல் சாசன அடிப்படையில் இந்த மூன்று கட்டமைப்புகள் இருக்கிறது.
ம்.
இந்த கட்டமைப்புக்குள்ளே அவர்கள் நீதிபதிகளை பொறுத்தவரை சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்தினுடைய பார்வை பார்த்து சட்டத்தினுடைய அடிப்படையில் தாங்கள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய வகையில் நீதி கொடுக்கக்கூடியவர் அவர்கள் தான். அவர்களை வந்து தெய்வமாக நம்ம பார்க்கும்போது தான் சிக்கல் வருது.
ம்.
அவர்களை கடவுளாகவும் ஆட்சியாளர்களும் அவர்கள் தான் நமக்கு வேத வாக்கு என்பது போல் நினைக்கும் போது தான் நமக்கு சிக்கல் வருகிறது.
ம்.
நீதிபதி நீதிபதியாக மட்டும்தான் பார்க்கணும். அந்த நிலைப்பாடு தமிழகத்தில் கிடையாது. அதனால தான் பல்வேறு தீர்ப்புகள் வரும்போது வரவேற்பதும் எதிர்ப்பதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் ஒவ்வொரு தீர்ப்பிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது நமக்கு இருக்கக்கூடிய எச்சரிக்கையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த தீர்ப்பில் என்ன கூறப்பட்டிருக்கிறது? இது பொதுவான ஒரு தீர்ப்பு தான்.
ம்.
அவர் வந்து இந்த எல்லா மக்களும், நாட்டு மக்களும் வெளிநாட்டு மக்களும் இங்கே வந்து இருப்பதுக்கு எதனா சத்திரமா என்பது கேட்டதை தவிர மற்றபடி அந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா
இல்லை, அந்த வார்த்தை குறிப்பிட்டு தவறு தானே அது?
அது வந்து பல நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்பில் இல்லாமல் தீர்ப்பினுடைய விசாரணையின் போது கூறக்கூடிய வார்த்தைகளாக நம்ம பார்க்குறோம்.
ம். ஓகே.
அந்த வகையில் தான் இந்த வார்த்தையை நம்ம வந்து பார்க்கணும், சொல்லாடல் பார்க்கணும்.
ம். ம்.
இது தேவையா தேவையில்லையா என்றால் அது வந்து ஒரு தீர்ப்பின் ஒரு சாதாரணமாக கூறப்பட்ட ஒரு பார்வையாக தான் பார்க்க வேண்டும். அது அவருடைய பார்வை. அது அதற்காக கண்டித்து நம்ம பெரிய போராட்டம் எல்லாம் நடத்துகிறதை விட, அவரை எதிர்ப்பதை விட, அதை விட மிகப்பெரிய அளவில் அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை என்பது, இப்போ ஈழத்தமிழர்களை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவில் நிரந்தரமாக இருக்க வைப்பதற்கு நமக்கு அளிக்கக்கூடிய எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு பார்ப்பது தான் சிறப்பாக இருக்கும்.
ம். சரி.
அதற்கான கவனத்தை நம்ம செலுத்தணும். நம்ம அப்படி அந்த கவனத்தை செலுத்தாமல் நீதிபதி மீதும் அந்த நீதி தீர்ப்பின் மீதும் நம்ம கவனத்தை செலுத்தி தேவையில்லாத இதில் முடங்கி போயிடுவோமோ என்று கருத்தை தூகிறது.
ம்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை கிடையாது. இது முதல் முறை சொல்லப்பட்டது கிடையாது. இதற்கு முன்பு சரியாக 8 நாளைக்கு முன்பு இதே நீதிபதி நீதியரசர் திபாங்கர் தத்தா உள்ளடங்கிய ஒரு மூவர், இதுவாச்சும் 2 பேர் உள்ளது, வினோத் சந்திரங்கிற 2 பேர் உள்ள நீதிமன்ற தீர்ப்பு இது.
ம்.
இப்போ இந்த ஈழத்தமிழர்களை பொறுத்தவரைக்கும் அளிக்கப்பட்ட தீர்ப்பு.
சரி.
இதற்கு முன்பு மே 8ஆம் தேதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு, ரோஹிங்கியா முஸ்லீம்கள் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு வெளியேற்றப்படுவதற்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அடித்து கொண்டு போய் கடலில் போய் அவங்கள பர்மா கடலில் போய் அவர்களை வந்து தூக்கி வீசப்படுகிறார்கள் என்ற ஒரு வழக்கு வந்தபோது, இதே உச்ச நீதிமன்றத்தினுடைய மூவர் குழு, மூவர் அமர்வு, 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது.
ம். ம்.
அவர்கள் நீங்கள் வந்து இங்கே வெளிநாட்டில் இருக்க வெளிநாட்டுக்காரர்கள் இந்தியாவில் இருப்பதற்கான எந்த அடிப்படை உரிமையும் கிடையாது என்று அவர்கள் கூறி, அவர்கள் ஒரு காலம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்திய அரசு அல்லது சட்டத்துக்கு உட்பட்டு அவர்களை வெளியேற்றுவது என்பதை நம்ம தடை விதிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதில் இருந்தார் இந்த நீதியரசர்.
ஏன் ஏத்துக்க மாட்றாங்க? எதுக்காக மறுக்கிறாங்க?
ஏனென்றால் இந்தியாவினுடைய சட்ட திட்டங்கள் வந்து அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதான் அடிப்படையில் இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்கள், இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டமும் இந்தியாவினுடைய சட்டத்திட்டமும் அனுமதி கொடுக்கவில்லை.
இல்லை, அவரே என்ன சொல்றாருன்னா, ம்.
இந்தியா அது மீறி இந்தியா வந்து அகதிகளுக்கான பன்னாட்டு ஒப்பந்தம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் வந்து 48 49 நாடுகள் வந்து கையெழுத்திருக்கின்றன. அது இந்தியா ஒரு கையெழுத்து இடவில்லை.
ஏன் கையெழுத்திடல?
ஏன் கையெழுத்துங்கிறது இது வந்து
இல்லை, அக்கறை இல்லை, மற்றவங்க மேலே அக்கறை இல்லை, நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும்.
1951 தான் அந்த அகதிகளுக்கான பன்னாட்டு ஒப்பந்தம் வந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு 1967 அந்த இதில் வந்து செயல்பாட்டு முறைமைகளை வகுப்புக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து அதுலேயும் கையெழுத்து போடவில்லை. எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகள் யாராவது இந்தியாவில் யாராவது அகதிகள் வந்தாங்கன்னா அவர்களை வைத்து அவர்களை நிர்வகிக்க வேண்டிய, அவர்களுக்கான பொறுப்புகளை கடமைகளை ஆற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் இருக்கிறது என்றால் இந்த பன்னாட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கையெழுத்திடாதனால அந்த கடமை கிடையாது இந்தியாவுக்கு.
ம். சரி. என்ன சொல்றாருனாக்கா,
ஆனால் இந்தியாவில் சட்ட விதிகள் அதற்கு பயன்படுத்த இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கான ஏதாவது சட்டம் இருக்கிறதா, அவர்களை வைத்து காப்பாற்றுவதற்கான ஒரு சட்டம் இருக்கிறதா என்றால் கிடையாது. மாறாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டம் என்ன, இப்போ வெளிநாட்டு ஃபாரினர்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, வெளிநாட்டவர் சட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதன்படி வெளிநாட்டவர் இங்கே வந்து அனுமதி இல்லாமல், விசாங்கிற அந்த அனுமதி இல்லாமல் இங்கே இந்தியாவில் வந்து குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அல்லது விசா இல்லாமல் வந்தாலோ அவர்கள் உறுதியாக வெளியேற்றப்படலாம் என்று அது நாடு கடத்தப்படலாம்னு சொல்லி அந்த வெளிநாட்டினர் சட்டம் கூறுகிறது.
நாடு கடத்தப்படுவாங்க, வெளியேற்றப்படுவாங்க. சரி.
அதே மாதிரி இந்திய குடிமகன்கள் சட்டமும் இருக்குது. இந்திய குடிமகன்கள் சட்டத்தில் வந்து 1987 வரை இந்தியா பிறந்து யாராவது இங்கே இருந்து பிறந்தாலே அவங்க ஒரு இதாகிடுவாங்க, இந்திய குடிமகன் ஆயிடுவாங்க.
ம். குடிமகன் ஆயிடுவாங்க. ம்.
87லேருந்து 2004 வரைக்கும் நினைக்கிறேன், 2004 வரைக்கும் அதாவது தாய் தந்தையில் யாராவது ஒருத்தர் வந்து இருந்தால் தான் வந்து அதுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இந்திய குடிமகன் ஆகும். 2004க்கு பிறகு அதுவும் கிடையாது.
ம்.
2004க்கு பிறகு யாராவது ஒரு வெளிநாட்டு 2 பேர் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அவங்க வந்து அது அந்த நாட்டு குழந்தை தான், இந்தியா நாட்டு குழந்தை ஆகாது அப்படின்னு மாறி இருக்கு.
ம்.
எனவே இந்த மாதிரி சட்டங்களை நீங்கள் வைத்து பார்க்கும்போது இந்த சட்டத்தில் வந்து வாய்ப்பு கிடையாது, நீதிமன்றம் இருந்தால் பார்க்க முடியும். இருந்தாலும் கூட இப்போ ஒருவேளை இந்தியா வந்து அகதிகளுக்கான பன்னாடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தால் அந்த அகதிகளுக்கான முழு உரிமையும் இங்கே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகள் அத்தனை பேருக்கும் அந்த வாய்ப்பு இருந்தாலும் கூட இப்போ நம்ம நீதிமன்றத்தை அந்த ஒரே ஒரு நீதிமன்ற பார்வை மட்டும் வைத்து பார்த்து நம்ம குறை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம்.
இதே போல் தீர்ப்பு முன்னாடி வந்திருக்கு. அதாவது 1956 ஹன்ஸ் முல்லர் நியூரம்பர்க்னு ஒரு ஜெர்மனிக்காரர் வந்து இங்கே இருந்தார். அவர் இதே மாதிரி தான் வந்து நான் வெளியேற்றப்படணும்னு சொன்னாங்க. அவரை வெளியேற்றப்படணும்னு ஒரு உச்சநீதிமன்றத்தில் நான் 1956 56 இதே தான் சொன்னாங்க.
ம்.
இல்லை சார், வெளிநாட்டவர் இங்கே இருக்கிறதுக்கான உரிமையே கிடையாது, நீங்கள் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னு 1956 சொன்னாங்க. அதற்கு பிறகு பல தீர்ப்புகள் வந்தது. இதில் குறிப்பாக வந்து இந்த மாதிரி அகதிகளாக வந்தாங்களா அவர்களை பொறுத்த பிறகு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதை இந்திய அரசு கூட எடுத்தது. இந்திய அரசு வந்து பல்வேறு வகையில் எடுத்தது. அதாவது திபெத்திய அகதிகள் இருக்காங்க இங்கே.
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரியே திபெத்திய அகதிகளையும் ஏற்றுக்கிறாங்க, அதே மாதிரி பாகிஸ்தானில் வரக்கூடிய இந்துக்களை ஏற்றுக்கிறாங்க.
திபெத்திய
அவங்களெல்லாம் ஏற்று குடியுரிமை தரும்போது இலங்கை தமிழர் மட்டும் தரலன்னா அது என்ன நியாயம்?
இல்லை, திபெத்திய அகதிகள் ஏற்றுக்கிறாங்க, இந்திய ஈழத்தமிழ் அகதிகளையும் ஏற்றுக்கிறாங்க.
ம்.
நம்ம அதை மறுக்கக்கூடாது.
சரி.
இது வந்து நம்ம வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது கிடையாது.
ம்.
உண்மையிலே வந்து இந்தியாவில் வந்து 2 பேரை 3 பேரை ஏற்றுக்கொள்கிறார்கள் அகதிகளாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும் சரி, கூட்டணி அரசாங்கம் இருந்தாலும் சரி, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கம் இருந்தாலும் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இனக்குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா திபெத்திய குழுக்கள் 1, 2 தமிழர்கள், 3 வந்து அந்த குக்கீஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம். பாகிஸ்தான்.
குக்கீஸ்னு சொல்லக்கூடிய இந்த குழுக்கள் இவங்கெல்லாம் வந்து பர்மாலேருந்து இருக்கக்கூடிய குக்கீஸ், இந்த மிசோரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இனத்தை இவங்களோடு இருக்கக்கூடியவர், மணிப்பூர், மிசோரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குக்கீஸ் அந்த மலைவாழ் மக்களுடைய பிரிவுகள் பர்மாவிலேருந்து வெடித்து விரட்டும் போது அவர்கள் வந்தாங்க.
ம்.
எப்படி தமிழர்கள் வந்து ஈழத்திலேருந்து இங்கே வந்து இருக்கிறார்களோ அதே போல் அவர்கள் இந்த 3 பேருக்கும் வந்து ஒரு ஒரு அவர்களுக்கான இருப்பதற்கான வடிவமைப்பை, வாய்ப்பை, ஓரளவு ஒரு வாழ்வாதாரங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்திய அரசு, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள், தமிழ்நாடு அரசு, இங்கே தமிழ்நாடு அரசு, அங்கே மிசோரம், அதே போல் மணிப்பூர் அரசுகள் இவையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறதுல என்பது எந்த விதமான கருத்து மாறுபாடும் கிடையாது.
ம்.
அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான உயர் ஆணையர்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து இந்த ஐக்கிய நாடுகளின் அந்த உள்ள பன்னாட்டு அகதிகள் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்து இடவே இல்லை தவிர, அகதிகள் வரும்போது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஐக்கிய நாடுகளினுடைய அகதிகளுக்கான உயர் ஆணையர்னு ஒருத்தர் இருக்கார்.
சரி.
அவர் வந்து இந்தியாவில் டெல்லியில் அவர் வந்து அவருடைய அலுவலகம் இருக்குது. இரண்டாவது இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்திங்கன்னா சென்னை, இது ரெண்டு இடத்துல தான் இருக்குது.
ம்.
இவர் வந்து இந்த அகதிகளை வந்து அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த திபெத்தியர் தமிழர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அதேமாரி குக்கீஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களே பட்டியல் போட்டு, அரசாங்கமே பட்டியல் போட்டுருது, இந்திய அரசாங்கமே பட்டியல் போட்டுருது. பட்டியல் போட்டு அவங்களையெல்லாம் கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. இது இல்லாமல் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அல்லது வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அகதிகள் இந்த ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுடைய இது வந்து வாய்ப்புகளை தருகிறது. எனவே அதாவது இந்தியா வந்து இந்த பன்னாட்டு அகதிகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லையே தவிர தொடர்ந்து அந்த வாய்ப்பை தந்திருக்கு.
ம்.
அந்த வகையில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் 1980லேருந்து வந்த பிறகு அங்கங்கே வந்து முகாம்கள்லாம் அமைக்கப்பட்டு, அகதிகள் முகாம்களும் அமைக்கப்பட்டு அவர்களெல்லாம் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஓகே.
அதில் பல இடர்பாடுகள், சிக்கல்கள் இருக்கிறது. இதை நீதிமன்றம் தான் நீக்கியது. இப்போ வந்து சக்மான்னு சொல்லிட்டு ஒரு மலைவாழ் குழுவு, அவங்க பங்களாதேஷில் இருந்தவங்க, அவங்க முஸ்லீம் கிடையாதுங்க.
ம்.
அங்கேருந்து அவங்க அடித்து விரட்டப்படுறாங்க. அடித்து விரட்ட பிறகு அவங்கெல்லாம் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் வந்து தங்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட அருணாச்சல பிரதேசம், மிசோரம் இந்த மாதிரி மாநிலம். அருணாச்சல பிரதேச அரசு அவங்களை எதிர்த்தது, ஏற்றுக்கொள்ள முடியாது, இவர்களை வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொன்னது. இங்கே வைத்துக்கொள்ள முடியாது என்று சொன்னபோது 1996 தான் 96 உச்சநீதிமன்றத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய மனித உரிமை ஆணையம் ஒரு வழக்கு தொடர்ந்தது.
ம்.
அந்த வழக்கில் தான் சொன்னாங்க, அகதிகள் இந்தியாவில் இருப்பதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் தான் சொன்னிச்சு.
ஆனால் குடியுரிமை வழங்கப்பட மாட்டாங்க.
குடியுரிமை சட்டம் இருக்கிறத, இந்தியன் சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்கு இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி தானே குடியுரிமை வழங்கப்பட வேண்டும்.
ஓகே.
குடியுரிமை வழங்கப்பட முடியாது. அந்த வெளிநாட்டு சட்டமும் செயல்படுத்த வேண்டியதில்லை. ஏனென்றால் அவருக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன காரணம், இந்த உலகளாவிய மனித உரிமைக்கான ஒரு வெளியீடு அறிவிப்பு, அதில் வந்து இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. அதே போல் உரிமையியல் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான பன்னாட்டு ஒப்பந்தத்திலையும் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. இது இரண்டிலும் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு மனிதர் இந்தியாவில் வந்து விட்டாலே அவருக்கான எல்லா விதமான உரிமையும், அதாவது குடியுரிமையை
ம். குடியுரிமைன்னு ஒன்று கொடுத்தா தானே மற்ற உரிமைகள்லாம் கிடைக்கும்.
தவிர வாழ்வாதார உரிமைகள், வாழ்வதற்கான உரிமை, அவங்க நிரந்தரமாக இருக்க முடியாது.
ம்.
இப்போ இந்த தீர்ப்பில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே தான், நீங்கள் அவர்கள் நிரந்தரமாக இங்கே இருப்பதற்கான உரிமையை கோர முடியாது என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை.
ம். இல்லை, அதில் தான் தாத்தா சொல்கிறாரு, அவர் பிரிவு 21 மீறலை. அதே மாதிரி பிரிவு 19 என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் வாழ்கிற குடிமக்களுக்கு மட்டும்தான் இந்தியா குடியுரிமை தரப்படும், மற்ற நாட்டுக்காரங்களும் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இந்த அடிப்படை உரிமைகள் 29 வந்து லைஃப் அண்ட் லிபர்ட்டி சம்மந்தப்பட்டது, அதாவது ஒரு வாழ்வாதாரங்கள் அந்த உரிமைகள் சம்மந்தப்பட்டது, அது இருக்குது.
சரி.
ஆனால் 19 என்பது அடிப்படை உரிமைகளில் பேச்சுரிமை, கருத்துரிமை, இருக்கக்கூடிய உரிமை,
ம்.
இந்தியாவில் எல்லா இடங்களும் செல்லக்கூடிய இதெல்லாம் தான் 19. அந்த 19 வெளிநாட்டவருக்கு பொருந்தாது, அது அகதிகளுக்கு பொருந்தாது, இந்தியர்கள் மட்டும் 21 பொருந்தும்.
ஓகே. இந்தியர்கள் மட்டும் தான் பொருந்தும்.
அதனால் நீங்கள் வந்து குடியிறக்கிறதுக்கான உரிமையை நீங்கள் கேட்க முடியாது.
ம் ம்.
ஏனென்றால் குடியிருப்பதற்கான உரிமை வெளிநாட்டு இந்த இந்திய குடியுரிமை சட்டப்படி வரை இருக்கிறது. எனவே தான் நம்ம வந்து அது ஒரு எச்சரிக்கையை எடுத்துக்கொண்டு இப்போ வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள், ஜெயின்கள், அதே மாதிரி புத்திஸ்டுகள், புத்தர்கள், அதே மாதிரி கிறிஸ்துவர்கள், இவர்கள் வந்தால் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி நம்ம CAAன்னு சொல்லப்படக்கூடிய இந்திய குடியுரிமை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தது இந்த அரசு.
ஓகே. ம் ம்.
ஆனால் அவங்க குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இலங்கையை அதில் சேர்க்கலை, அதே மாதிரி மியான்மரையும் சேர்க்கல அவங்க.
ஓகே.
ஒருவேளை சேர்த்துருந்தா நமக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் போயிருக்கோம். இப்போ நான் சொல்ல வர்றது தான், இப்போ வந்து நம்ம அதை வந்து எச்சரிக்கையாக தான் எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
இப்போ இந்த எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டா இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் நம்ம ஈழத்தமிழர்களை இங்கே நிரந்தரமாக குடிய வைப்பதற்கோ தங்குவதற்கோ வாய்ப்பு இருக்கிறதா என்றால் கிடையாது. அவர்களை
குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு இரட்டை குடியுரிமையாச்சும் கொடுக்கலாம்ல ஐயா?
இரட்டை குடியுரிமைக்கு இந்திய சட்டத்தில் வாய்ப்பு இல்லையே.
ம்.
இந்திய சட்டத்தில் வாய்ப்பு இல்லாததை தற்காலிக குடியுரிமையும் கொடுக்க முடியாது, சட்ட வாய்ப்பு கிடையாது.
தற்காலிக குடியுரிமை கொடுக்க முடியாது.
எனவே இப்போ இந்திய குடியுரிமை சட்டத்தில் வந்து 2019 பாரதிய ஜனதா அரசு திருத்தம் செஞ்சு பங்களாதேஷ், பாகிஸ்தான், அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய இது முஸ்லீம் அல்லாத அந்த மக்கள்லாம் வந்தாங்கன்னா, சிறுபான்மையினர் வந்தாங்கன்னா அவர்களை வந்து நம்ம குடியுரிமை கொடுப்பதற்கு நம்ம வாய்ப்பை ஏற்படுத்தலாம்.
ம் ம். சரி. ம்.
12 ஆண்டுகள் ஒருத்தர் வந்து இந்தியாவிலேயே இருந்தால் குடியுரிமை பெறுவதற்கான தகுதி படைத்தவர்.
ஒவ்வொரு நாடை பொறுத்து அதை கொடுப்பாங்க.
அது இந்தியாவில் இல்லை, எல்லா நாட்டினருக்கும் 12 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் குடியுரிமை கொடுப்பதற்கு தகுதி படைத்தவர்.
ம்
இப்போ அதை வந்து இந்த பகுதியிலேருந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் அவங்களுக்கு 6 ஆண்டுகளாக குறைச்சிருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அதே தான் நீங்கள் ஆக்கணும். இப்போ ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை நம்ம அவர்களை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவில் நிரந்தரமாக வைக்க வேண்டும், அவர்கள் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது என்றால் தமிழர்கள் நாம் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை இன்றைக்கு சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக. ம்
இந்திய குடியுரிமை சட்டத்தில் இலங்கையிலிருந்து மியான்மரிலிருந்து வந்திருக்கக்கூடிய, இலங்கையிலிருந்து குறிப்பாக சொல்லலாம், இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இந்த மாதிரி இந்திய குடியுரிமை பெறுவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் இந்திய குடியுரிமை சட்டத்தை திருத்தம் செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்.
ம் ம். ஓகே. ம். பொதுவாக வெகுஜன மக்கள்கிட்ட என்ன ஒரு கேள்வி எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் போர் வந்து உச்சியில் இருக்கும்போது மற்ற நாடுகள் வந்து துணை நின்று அவங்க வந்து பண்ணாங்கன்றத தாண்டி இந்திய அமைதிப்படைன்ற பேரில் வந்து ஒரு படையை அனுப்பி அங்கே எந்த மாதிரி அத்துமீறலாம் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அமைதிப்படையை அனுப்பி அங்கே எவ்வளோ அடக்குமுறைகள்லாம் பண்ணாங்க. ஏன் இவங்க இங்கே குடியுரிமை தர மாட்டாங்க? மற்ற நாடுகள் தரும்போது கனடா தருது, சிங்கப்பூர் தருது, அமெரிக்கா தருது, மற்ற எத்தனை நாடுகள்லாம் தரும்போது இந்தியா எதற்காக தரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை, இது ஒரு நாட்டுக்கு நாடு அவங்க வச்சிருக்கக்கூடிய குடியுரிமை சட்டத்தினுடைய பார்வை தான்.
ம்.
அந்த குடியுரிமை பார்வை அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப் வர்ற வரைக்கும் பிறக்கிற குழந்தை யார், எந்த நாட்டிலேருந்து வந்து அமெரிக்காவிலேருந்து குழந்தையை பெற்றுட்டாங்கன்னா அந்த குழந்தை அமெரிக்கன் ஆயிரும், அமெரிக்கன் குடியுரிமை பெற்றவர் ஆயிடுவாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு இல்லைங்கிறாரு. அதையும் சொல்ல அது நீதிமன்ற பார்வையில் இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது பார்வை தான். இப்போ கனடாவில் ஒரு பார்வை, இங்கே ஒரு பார்வை.
ம்.
அதுமாதிரி அகதிகளை பொறுத்த வரைக்கும்
நீங்கள் சொல்கிற கன்னடாவில் கூட ஈழத்தமிழ் நினைவாக நினைவு சின்னம் கூட வச்சு கொடுத்துருக்காங்க, அங்கீகரிக்கிறாங்க, அவங்கள வந்து பெருமைப்படுத்துகிறாங்க.
அதான் ஒருவேளை நீங்கள் வந்து குடியுரிமை பெற்று அங்கே அந்த நாட்டினர் ஆகிட்டா நீங்கள் அப்புறம் எல்லாம் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி கனடாவில் பொறுத்த வரைக்கும் ஈழத்தமிழர்களை தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து அந்த மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
சரி. ம்.
அதே நிலைமை இந்தியாவில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களை தான் நம்ம மாற்ற முயல வேண்டும். மாற்ற முயலாமல் நம்ம வந்து குறைகளை கூறி மட்டும் சொல்லி கூறுப்பதனால் எந்த விதமான தீர்வும் கிடையாது.
ம்.
நம்ம இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய குடியுரிமை சட்டத்தில் 2019 திருத்தம் செஞ்சாங்கல்ல மத்திய அரசு.
சரி.
ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், அதேமாதிரி பாகிஸ்தான், அங்கே இருக்க அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் இங்கே வந்தால் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம்னு பண்ணாங்கல்ல. நீங்கள் அதையே நாங்கள் தமிழர்களுக்கு நாங்கள் கேட்கணும்னு கேட்கணும்.
இல்லை, நம்ம கேட்டால் தான் கொடுப்பாங்களா?
தமிழர்கள் வந்து யாராச்சும் கேட்கணும், தட்டுங்கள் திறக்கப்படும் தானே.
ம்.
நம்ம எடுத்து அவங்க கொடுக்கலாம். அவர்கள் ஒருவேளை தமிழர்களுடைய ஆட்சி மத்தியில் வந்து பெரும்பான்மை உள்ள ஆட்சி, இல்லை தமிழர்கள் மீது அக்கறை கொண்ட ஆட்சி, தமிழர்கள் நிறைந்த ஆட்சி, தமிழர்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஆட்சி ஒருவேளை மத்தியில் ஏற்பட்டால் அவங்களே செய்யலாம்.
நினச்சா கொடுக்கலாம். ம்.
அவங்க இல்லாத போது நம்ம தான் கேட்கணும். அந்த கேட்பதற்கான முறையை நம்ம தவிர்க்கிறோம். இது யாருமே கேட்கல.
ம்.
நம்ம வந்து அந்த சட்டத்தையே குறை சொல்லிட்டோம். எந்த சட்டத்தை? இந்திய குடியுரிமை சட்டத்தில் 2019 கொண்டு வந்த திருத்தத்தையே செய்திருக்கோம். அப்பொழுது நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழர்களையும் அதில் சேருங்க. இலங்கையிலிருந்து இருக்கக்கூடிய தமிழர்களையும் அங்கே வந்து இந்திய குடியுரிமை பெறுவதற்கு தகுதி படைத்தவர்கள் என்று மாற்றுங்கள் என்று கேட்டிருக்கணும்.
ம்.
இப்போ நம்ம அதை தான் முன்வைக்கணும். அப்படி முன்வைத்தால் தான் ஒரு முழுமையான தீர்வு ஏற்படும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்? அடிப்படையாக வந்து இந்த வெளிநாட்டு சட்டம், இந்திய குடியுரிமை சட்டம், இந்த சட்டத்தில் மாற்றங்கள் செய்து எல்லா இப்போ தமிழர்களுக்கும் ஈழ தமிழர்கள் இங்கே வந்து குடியேறுவதற்கு, நிரந்தரமாக இருப்பதற்கு, இங்கேயே வாழ்வதற்கான வகையில் சட்டத்தை திருத்தம் செய்யுங்கன்னு சொன்னோம்.
ஓகே. ம்.
அதை விட எளிதான ஒரு முறையை இப்போ வந்து மத்திய பாரதிய ஜனதா ஆட்சி இன்றைக்கு காட்டியிருக்கிறது.
ம்.
அது அவங்க வந்து இந்த ஆப்கானிஸ்தானம், அதுமாதிரி பாகிஸ்தான், பங்களாதேஷ்னு வந்தாங்க. இந்த இலங்கையை சேருங்க, அதில் இலங்கையை சேருங்க. அல்லது நீங்கள் தனியாகவே ஒரு இன்னொரு சட்ட திருத்தத்தை கொண்டு வாருங்க.
ஓகே.
இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இலங்கையிலிருந்து இங்கே வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய, 5 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது இலங்கையிலிருந்து இப்பொழுது வந்தாலும் கூட அவர்கள் இங்கே தாய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தேசிய இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களுக்கும் இங்கே வாழ்வதற்கான உரிமை அளிக்கப்படும் என்பதை நாங்கள் செய்கிறோம் என்பதை இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வைக்கணும்.
ம்.
தேர்தல் அறிக்கையில் மட்டும் வைக்க பத்தாது, ஆட்சியாளர்களை வலியுறுத்தணும்.
ஓகே.
அப்படி வலியுறுத்தி அப்படி செய்து சட்ட திருத்தத்தை செய்யும் போது மட்டும்தான் ஈழத்தமிழர்கள் இங்கு நிரந்தரமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
ம்.
ஆனால் அதுவரை எனக்கு தெரிந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈழத்தமிழர்களுக்கு இந்த வழக்கு போட்டிருக்க வழக்கு தொடர்பான திரு சுபாஸ்கரன் அவர்களை தவிர வேறு எந்த ஈழத்தமிழர்களுக்கும் எந்த இங்கே வாழ்வதற்கான எந்த விதமான சிக்கல்களும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
ம். இல்லை, வாழ்வதற்கு சிக்கல்கள் கிடையாதுங்க ஐயா.
அவர்கள் தொடர்வதற்கு
ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, அவங்க இங்கே வாழ்றாங்க, அவங்களுக்குள்ள எத்தனையோ திறமைகள் இருக்கும். ஒரு பேர் வந்து ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொருத்தர் திறமையில வந்து ஈடுபட்டு இருப்பாங்க. அவங்க திறமைகள்லாம் மறுக்கப்படுது. குடியுரிமை இல்லாத காரணத்தினால மற்ற நாடுகளில் போய் போட்டியிடுற அந்த திறமைகள்லாம் மறுக்கப்படுது, அவங்களோட வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றாங்க.
அது அதனுடைய பார்வையில் வந்து நம்ம வந்து நீட்சியாக நம்ம பார்க்க வேண்டியது, அதற்கான உறுதியான அடிப்படையான திட்டம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது உறுதியாக வந்து இந்த சட்டத்தை திருத்துறது தான்.
சரி.
இந்திய குடியுரிமை சட்டத்தை ஈழத்தமிழர்களுக்கு ஏதுவாக மாற்றம் செய்வது மட்டும்தான் ஒரே கோரிக்கையாக நம்ம இருக்க வேண்டும்.
ம்.
அப்படி
தற்போது அது மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைய வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக உறுதியாக தமிழர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள்லாம் இங்கே நிரந்தரமாக இருப்பதற்காக நீங்கள் வந்து ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும், சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம்.
நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா எத்தனை முறைகள் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எத்தனை சட்டம் வந்து எந்த சட்டமும் திருத்தப்படுவதற்கு தானே இருக்குது.
ம்.
சட்டங்கள் திருத்தப்படுவது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் உறுதியாக சட்டங்கள் திருத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம நிலைப்பாடு என்பது இப்போ வந்து இந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நீதி அரசருடைய அந்த சொல்லை வன்மையாக கண்டிப்பதோ அதோடு மட்டும் நிறுத்திவிடக்கூடாது.
ம்.
அது உங்களுடைய உணர்வுகளை அவர் அவருடைய கருத்தை வெளியிட்டார், நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை வெளியிடுகிறீர்கள்.
ம்.
ஆனால் இது மட்டும் போதாது, இதோடு நிறுத்தி, அதாவது அந்த நீதிபதி மட்டும் நமக்கு எதிரானவர் கிடையாது.
சரி.
நீதிபதி அவர் நீதி பார்த்திருக்கிறார், ஒரு அதற்கு மீறி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது தொடர்பில்லாத கருத்து, எனவே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் அதோடு கிடையாது. ஆனால் நீதிபதியுடைய தீர்ப்பில் இருக்கக்கூடிய எச்சரிக்கையை பயன்படுத்தி தமிழர்கள் இங்கே ஈழத்தமிழர்கள் இங்கு நிரந்தரமாக இருப்பதற்கான வழிவகை காணப்பட வேண்டும் என்றால் இந்திய குடியுரிமை சட்டத்திலே செய்யப்பட வேண்டிய திருத்தத்திற்கான ஒரு பொது ஒரு வழிமுறையை நாம் உருவாக்க வேண்டும்.
ம்.
அதுதான் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் சரி, தமிழர்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கும் ஏதுவான ஒன்றாக இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.